ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மதிய டைமில் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிடைக்கிற கொஞ்சம் டைமில் என்ன வேலை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ தள்ளி விடாத பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத. இப்போ மதியம் டைமு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் உக்காந்துட்டு இருப்போம். அந்த அரை மணி நேரம் வேஸ்ட் பண்ணாத சேரீ எடுத்துகிட்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். சைக்கிள் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் மொத்தத்தையும். இது கொஞ்சோண்டு நான் கையில் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஒரு சிலர் வந்து உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, போயிட்டு உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகத்தான். யாரும் இங்கே வேலை இல்லாத சும்மா இல்லை, எல்லாருக்குமே வேலை இருக்குது, எல்லாருமே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்காக சும்மா எல்லாம் ஜாலியாக வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்க தேவையில்ல. நாங்களும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். காலையிலேருந்து வீட்டில் இருக்கிற வேலைலாம் செஞ்சுட்டு கடைக்கு போயிட்டு கடையில் இருக்கிற துணியெல்லாம் தைச்சிட்டு அதுக்கப்புறமா மதியம் சாப்பிட்டுட்டு அந்த ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் டைம் கிடைக்கும். அந்த டைமும் வேஸ்ட்டு பண்ணாத இந்த மாதிரி நாங்கள் சேரீ எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒரு வீடாக ஏறி இறங்கி அவங்கக்கிட்ட ஒரு ரூபாய்க்கெல்லாம் எவ்வளோ கோஞ்சாடி அவங்க கேட்டு அவங்கக்கிட்ட சேல்ஸ் பண்ணிவிட்டு வர்றதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? ஆ அதனால் யாரையும் ஜாலியாக இருக்குன்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரி போயிட்டு சேல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கடைக்கு போயிட்டு மறுபடியும் இருக்கிற வேலைலாம் செஞ்சுட்டு அப்புறமா சாயந்தரம் வீட்டுக்கு வந்து இருக்கிற வேலைலாம் மறுபடியும் சாயந்தரம் வீட்டில் இருக்கிற வேலைலாம் செஞ்சுட்டு ஏதோ கிடைக்கிற டைமில் சின்ன சின்ன வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அது சந்தோஷமாக இருக்காங்க, கஷ்டமே இல்லை, உங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க, சரிங்களா? எங்களுக்கும் வேலை இருக்குது, எங்களுக்கும் கஷ்டம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் ஏதோ ஒரு சின்ன சந்தோஷத்துக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வீடியோலாம் போட்டுகிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லையா தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. யார் மனசும் யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க, சரிங்களா? ஏதோ எங்களால் முடிஞ்ச வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்பயும் இதோ சேல்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் போயிட்டு கடையில் போயிட்டு துணி தைக்கணும். துணி தைச்சிட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ வேலை இருக்குது தெரியுங்களா, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது தெரியுமா? இதெல்லாமும் தாண்டி தான் நாங்கள் அந்த ஒரு சின்ன சின்ன வீடியோலாம் போடுறோம். அதுக்காக யாரும் ஜாலியாக இருக்காங்க, வேலை வெட்டி இல்லை அப்படின்னு யாரையும் நினச்சிடாதீங்க. உங்களா எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
சேல்ஸ் பண்ணிவிட்டு டைம் கிடைக்கிற போதெல்லாம் இப்போ ஒரு மூணு புடவை எடுத்தாங்க. அதுவும் நம்மளுக்கு லாபம் தானே, மூணு புடவை. இந்த டைமுக்கு வீட்டில் உக்காந்துருந்தா, கடையில் உக்காந்துருந்தா சும்மா சாப்பிட்டுட்டு, அதனால தான் கிடைக்கிற டைம் வேஸ்ட்டு பண்ணாத காலையில், மதியம், சாயந்தரம் இந்த மாதிரி எடுக்க எடுத்துகிட்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வருவேன். கடைக்கு வந்தாச்சு, போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு நம்ம இதுக்கு மேலே துணி தைக்கிற வேலை தான்.
சரியா போச்சுப்பா. ஆயிரம்
சரிங்க ஐயா.
பெருமை போயிடுச்சு. பசங்க கல்யாணம் பண்ணணுமா? கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பிரச்சனை பார்க்கணும்ல.
போயிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கு மேலே போயிட்டு நம்ம வேலை பார்க்கலாம், துணி தைக்கிற வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. பாய்.